அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏப்ரல் மாதம் 27ஆம் தேதிக்கு பிறகு கிரகநிலையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் ஏற்பட போகிறது, அவர்கள் வாழ்க்கையில் என்னென்ன பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாகவே கிரக அமைப்பை பொறுத்து தாங்க ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு மாதத்திற்கும் பலன்கள் கணிக்கப்படுகிறது. கிரகங்களில் ஏற்படக்கூடிய சிறு மாற்றம் கூட அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே பெருமளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் சில கிரகங்களை பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தங்களுடைய நிலைகளில் குறிப்பிட்ட கால இடைவெளியில் சேர்க்கை, பெயர்ச்சி, கூட்டணி, சஞ்சாரம், பார்வை இப்படி அனைத்து விதத்திலையும் மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த காலம், அதாவது ஏப்ரல் 27ஆம் தேதிக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கும், அவர்களுக்கு இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்துமா அல்லது வேறு ஏதேனும் அவங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கப்பெறுமா அப்படிங்கிற மாதிரியான பல முக்கிய தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, கிரகநிலை மாற்றத்தின் காரணமாக இந்த காலம் தங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னா பல வகையில் நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்படுதுங்க. எதிரிகளினுடைய தொல்லை அடியோடு அழியக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். உங்களை எதிர்த்து வந்தவங்க அனைவருமே தங்களை கண்டு அஞ்சு நடுங்கி பணிந்து செல்வார்கள் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தங்களுடைய வாழ்வாதாரம் படிப்படியான முன்னேற்றத்தை காணப்போகிறது. தங்களுடைய வாழ்க்கையில இனிமையான நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கப்படுகிறது. குடும்ப சூழ்நிலை தங்களுக்கு சாதகமாக இருக்க அதிகபட்சமாக வாய்ப்பு இருக்கிறதுங்க. அதே மாதிரி இந்த நேரம் பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு வகைகளில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடைபெற வாய்ப்புகள் இருக்குது. இழுபறியான காரியங்கள் கால தாமதமின்றி வெற்றிகரமாக உடனுக்குடன் நடந்து முடியுங்க. அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் சாத்தியமாகும். வெளியூரில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் தங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கிய விஷயத்தில் சற்று கவனமாக இருங்க. இருந்தாலும் பெரிய அளவில் ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னாலும் காலநிலை பருவநிலை மாற்றத்தின் காரணமாக சிறு சிறு உடல் உபாதைகள் தோன்றலாம். இருந்தாலும் அது பெரிய அளவில் பாதிப்பு இல்லை. இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் கவனத்தை செலுத்துறது நல்லது. அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்களினுடைய ஆரோக்கிய விஷயத்திலையுமே கூடுதல் கவனத்தை செலுத்துவது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் பார்த்தோம் அப்படின்னா நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகபட்சமாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா எதிரிகள் விஷயத்தில் கவனமாகவும் இருங்க. அதே மாதிரி தேவையற்ற எதிர்மறை எண்ணங்கள் மனதிலையும் தோன்றலாம். குடும்பம் மற்றும் பணியிடத்தில் உறவுகளை பராமரிக்கிறதுல கவனம் அவசியம். குடும்ப உறவுகளை சற்று அனுசரித்து செல்ல பாருங்க. சிலருக்கு உடல்நல பிரச்சனைகள், வேலையை முடிக்கிறதுல தொந்தரவு ஏற்படத்தான் செய்யும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. பலருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் கடன் வாங்க வேண்டிய சூழலும் உருவாகலாம். இந்த காலத்தில் உங்களுடைய உணவு மற்றும் உடல் ஆரோக்கியத்திலையும் அதீத கவனத்தோடு இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா வணிகம் தொடர்பான விஷயத்தில் மன அழுத்தமான சூழல் உருவாகலாம். கோபத்தை கட்டுப்படுத்தி உங்களுடைய மனதை அமைதியாகவும் நிதானமாகவும் வைத்து கொள்ளுங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய நற்பெயர் பாதிக்கப்படலாம். பணியிடத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து போங்க. வேலை தொடர்பாக மன அழுத்தமான சூழல் இருக்கத்தான் செய்யும். உங்களுடைய வேலையில திட்டமிடலும் கவனமும் தேவை. சிலருக்கு தோல் ஒவ்வாமை, மூட்டு தொடர்பான பிரச்சனைகள் அவ்வப்போது தொந்தரவையும் ஏற்படுத்தலாம். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பதும் அவசியமான ஒன்று அப்படின்னு தாங்க சொல்லணும். அதே சமயம் பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் எல்லாவற்றிலையுமே தடை தாமதங்கள் ஏற்பட தான் செய்யும். பொருளாதாரத்தில் பற்றாக்குறை இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி புதிய முயற்சிகளில் போராட்டமும் ஏற்படலாம். கடுமையாக முயற்சித்தாலும் சில காரியங்கள் கடைசி நேரத்தில் கை நழுவி செல்லும். எதையுமே திட்டமிட்டு செய்ய முடியலை அப்படிங்கிற மாதிரியான ஒரு உணர்வும் வரும். திடீர் திடீரென மாற்றங்கள் வருகின்றதே அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்படவும் செய்வீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா தொழில் வளர்ச்சியில் இடையூறு அவ்வப்போது ஏற்படலாம். எதிரிகளினுடைய பலம் அதிகரிக்க செய்யும். உத்தியோகத்தில் ஒரு சிலருக்கு பணி நீக்கம் செய்யப்படக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் வரலாம். கவனமாக செயல்பட பாருங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய திறமைக்குரிய அங்கீகாரத்தை வழங்க மாட்டாங்க. உடல் நிலையிலையும் சிறு சிறு தொல்லைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். உற்சாகமும் குறைய ஆரம்பிக்கலாம். நினைத்த காரியத்தை நினைத்த நேரத்தில் செய்ய முடியாத சூழல் பலருக்கும் உருவாகலாம். அதே மாதிரி தடைப்பட்ட காரியம் தானாக நடைபெற நீங்கள் கொஞ்சம் சிரமப்பட வேண்டியதாகவும் இருக்கும். மேலும் கடை திறப்பு விழா, கட்டிட திறப்பு விழா போன்றவற்றில் நீங்கள் இந்த நேரத்தில் கவனத்தை செலுத்துவீங்க. உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் உங்களுக்கு வேண்டிய சலுகைகளை கொடுப்பதற்கு அயராது உழைக்க வேண்டியதாகவும் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அனுசரித்து விட்டு கொடுத்து செல்ல வேண்டியதாகவும் இருக்கலாம். ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் ஊதிய உயர்வுடன் கூடிய இடமாற்றம் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்குது. ஆகார கட்டுப்பாட்டின் மூலமாக ஆரோக்கியம் சீராகும். வாங்கிய கடனை கொடுத்து மகிழ வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி புதிய உத்தியோகத்திற்கு முயற்சித்தவர்களுக்கு அந்த விஷயங்கள் கைகூட வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்தோம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து தனவரவில் இருந்து வந்த தடைகள் வந்து விலகவும் ஆரம்பிச்சிடும். பிறருக்கு பொறுப்பு சொல்லி வாங்கி கொடுத்த தொகையில் வந்து பிரச்சனைகள் உருவாகலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வந்து கவனமாக இருங்க. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை பலருக்கும் உருவாகலாம். அதே சமயம் இந்த காலகட்டத்தினுடைய துவக்கத்திலேயே குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய நிலையில ராசியை நேரடியாக பார்க்கறதுனால தொட்டதெல்லாம் துலங்கக்கூடிய ஒரு காலம். உங்களுடைய சோதனைகள், வேதனைகள், துயரங்கள் அனைத்துமே விலகக்கூடிய ஒரு காலம் அப்படின்னு சொன்னா அது இந்த காலமாக தங்களுக்கு அமையப்பெற வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி சுபகாரிய தடைகள்ல இருந்த சுவடே தெரியாமல் தடைகள் காணாமல் போக போகிறது. திருமணம் சட்டென்று முடியக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது அப்படின்னு பெரிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய தங்களுடைய திட்டங்கள் தடையின்றி நடைபெறவும் வாய்ப்புகள் இருக்கு. உத்தியோகத்துல இருக்கிறவங்க தங்களை நிரூபித்து அடுத்தடுத்த வாய்ப்புகளை பெற சாதகமான காலம் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் பெயர்ச்சியால பெரிய ஆதாயத்தையும் அடைவீங்க. அரசாங்க வேலையில இருக்கிறவங்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்க பெறப்போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். அதே நேரம் உடல் ஆரோக்கியத்திலையும் சற்று கவனமாக இருப்பதும் முக்கியமான ஒன்று. இந்த காலகட்டத்தில் சனி பகவானினுடைய ஆட்சி பெற்று சஞ்சரிக்கக்கூடிய நிலையில் புதன் பகவானும் இணைவது தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்தி பெரிய முன்னேற்றத்தை செல்லும் வாய்ப்பு கொடுக்க போகிறது அப்படின்னு தான் சொல்லணும். பணவரவு அதிகரிக்கலாம். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த சிக்கல்களும் தீரப்பெறுவீங்க. வராது அப்படின்னு நினைத்த கடன் கூட வசூலாகும். ஒத்துழைப்பு அதிகரித்து காணப்படும். அதே சமயம் இந்த காலகட்டம், அதாவது பிப்ரவரி மாதம் முதல் மே மாதம் வரைக்கும் மாற்றம் காணாமல் இனி இதே நிலையே உங்களுக்கு தொடரும் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமான கிரகங்கள்ல ஒன்று சுக்கிரனுங்க. கன்னிராசிக்கு சுக்கிரன் உச்சமடைவது ராஜ யோகத்தை கொடுக்க போகிறது. குடும்பத்துல மகிழ்ச்சியாகவே இருப்பீங்க. பெரிய தொகை கிடைக்கப்பெறுவீங்க. கையில பணப்புழக்கம் தாராளமாகவே இருக்கும். நல்ல விஷயங்கள் மெனக்கெடாமல் நடக்க ஆரம்பிச்சிடும். அதிர்ஷ்டசாலியாக நீங்க உணரவும் ஆரம்பிப்பீங்க. இருப்பினும் இந்த காலகட்டத்துல உடல் ஆரோக்கியத்துல கவனத்தை செலுத்த வேண்டியது முக்கியமான ஒன்று. அதே மாதிரி உஷ்ணம், சரும அலர்ஜி, செரிமான பிரச்சனைகள் போன்றவையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படலாம். வாய்ப்புகளை நீங்க சரியா பயன்படுத்தி கொண்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்து வரக்கூடிய காலத்தை எளிதாக உங்களால் எதிர்கொள்ளவும் முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகைகளில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படவும் வாய்ப்புகள் இருந்தாலும் சில விஷயங்கள் எதிர்மறையாக நடக்கவும் வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த நேரத்தை நீங்க சிக்கனத்தை கடைபிடிக்க வேண்டிய காலமாகவும் அமையப்பெறலாம். சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா மனக்குழப்பம் உங்களுக்கு உண்டாகும். அதனால் எதையுமே ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது. சொத்து சம்பந்தமான காரிய தடைகளும் விலக ஆரம்பிக்கும். அதே மாதிரி பயணங்கள் மூலமாக நன்மையை அடைவீங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு கிடைக்கப்பெறுவாங்க. தொலை தூரத்தில் இருந்து வரக்கூடிய தகவல்கள் நல்லதாகவே இருக்கப்பெறும். அதே போல இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தொழில் வியாபாரத்தில் இருந்த தொய்வு நிலை மாறி முன்னேற்றம் உண்டாக பெறுவீங்க. ஓரளவுக்கு லாபம் அடைவதற்கான வாய்ப்பு சிலருக்கு அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தங்களுடைய கருத்துக்களுக்கு மாற்று கருத்துக்கள் எப்பொழுதுமே இருக்காது. கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சி அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்கு. குழந்தைகளினுடைய செயல்பாடுகள் தங்களுடைய மன திருப்தியை அதிகரிக்க செய்யும். வேடிக்கை வினோதங்களை கண்டுகளிக்கக்கூடிய சூழ்நிலை தங்களுக்கு ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம்.